Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி வந்து தமிழக மகளிரின் சிறப்புகளில் பண்டித அசலாம்பிகை அம்மையார் பற்றி பார்க்கலாம். இவங்க பிறந்தது எங்கன்னா 1875 ரெட்டணைங்கிற கிராமம், திண்டிவனம் தாலுக்காவில் விழுப்புரம் மாவட்டத்தில் பிறந்தாங்க. நூல்கள், இவங்க எழுதிய நூல்கள் என்னென்னு பார்த்தா காந்தி புராணம், அதாவது 8 தொகுதிகள், 2034 பாடல்கள் இதில் இருக்குது. இந்த காந்தி புராணத்தில் காந்தியினோட வாழ்க்கையை பற்றி தான் மெயினாக அவரோட கொள்கையான அகிம்சை இதை பற்றியும் எப்படி சுதந்திரம் அடைஞ்சதுன்னு பாடல்களை எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்தது திலகரோட வாழ்க்கை வரலாறு பற்றி திலகர் மான்மியம் இல்லை திலகர் புராணம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இவங்களுடைய பாடல்கள் நூல்கள்லாம் விரும்பி படித்த திருவிக்கா அவர்கள் இவங்களுக்கு இக்கால ஔவையார் அப்படிங்கிற சிறப்பு பட்டம் வழங்கியிருக்காங்க. அப்போ இக்கால ஔவையார் யாருன்னு கேட்டாங்கன்னா பண்டித அசலாம்பிகை அம்மையார் அப்படின்னு எழுதணும். Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.